வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மெத்தடு நம்ம அருமையாக சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக நமக்கு போன மாதம் ஃபஸ்ட்டில் வந்து நாலு நாலு ஒன்றுன்னு ஆடுனாங்க. இந்த மாதம் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு ரெண்டுன்னு ஆடுவாங்க அப்படிங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்லிட்டோம். அதுதான் நடந்திருக்கு, வேறு எதுவும் இல்லை. நம்ம ஓப்பனாக சொன்னோம் நேற்றே வந்து கண்டிப்பாக ரெண்டு ரெண்டுன்னு ஆடுவாங்க. ஏன்னா நம்ம அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும், ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப ஹெவியாக நம்ம தான் கொடுத்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குன்னு நினச்சோம். நம்ம என்ன கொடுத்தோம், ஏ இருபத்தி ஒன்றுன்னு கொடுத்தோம், இருபத்தி ஆறுன்னு அடிச்சிட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம எதாவது இருபத்தி ரெண்டு இருபது இரநூத்தி இங்கேயும் வந்து மாற்றி கொடுத்துருக்கோமான்னா இல்லை. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் தான் நம்ம கொடுத்தோம். நம்ம என்ன சொன்னோன்னா போன மாதம் வந்து நமக்கு ஒன்று நாலு நாலுன்னு கொடுத்தாங்கங்க. இப்போ இந்த மாதம் ரெண்டு ரெண்டுன்னு தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்ம ஓப்பனாக சொன்னோம். அதே மாதிரி டபுள்ஸ் மறுபடியும் அதே தான், மறுபடியும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, இங்கே நாலு நாலு ஒன்றுன்னு கொடுத்தாங்க, இங்கே வந்து ரெண்டு ரெண்டு ஆறுன்னு கொடுத்தாங்க. அப்போ திரும்ப மறுபடியும் அதே தான் தொடருது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. அப்போ நமக்கு அடு இந்த மாதமும் இதே தான் நமக்கு மேட்ச் ஆகும் அப்படிங்கிற அந்த கணக்குக்கு வந்தாச்சு. அதை கணக்கு பண்ணி தான் நான் என்ன சொன்னேன், கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் ஆடுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏ போர்டில் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி டபுள் டூ அப்படின்னு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. என்ன காரணம்னா ரெண்டாவது சொன்னாலே நேற்று இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் நாலு நாலு ஒன்றுன்னு கொடுத்தாங்கல்ல, அதை கனெக்ட் பண்ணி ரெண்டு ரெண்டு ஒன்றுன்னு கொடுப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தேன். நான் ரெண்டு ரெண்டு ஒன்றுன்னு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். அதனால தான் ரெண்டாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக புஷ் பண்ணியிருந்தேன். இங்கேயும் பாருங்கள் ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் அதிகமாக புஷ் பண்ணியிருக்கிறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. காரணம் என்னென்னா இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். நாலு நாலு ஒன்றுக்கு நமக்கு ரெண்டு ரெண்டு ஒன்றுன்னு ஆடுவாங்கன்னு பார்த்தா ரெண்டு ரெண்டு ஒன்று இல்லைங்க, ரெண்டு ரெண்டு ஆறுங்கன்ட்டாங்க. அவ்வளோதான். செமையாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான வின்னிங் தான். நான் திரும்ப திரும்ப எதிர்பார்த்த நம்பர் அதான். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்த நம்பர் நமக்கு செமையாக கொடுத்துருக்காங்க. போன மாதம் அப்படியே அதே நம்பர் தான் அப்படியே சேஞ்ச் பண்ணி நாலு நாலு ஒன்று நாலு நாலு ஒன்று ரெண்டு ரெண்டு ஆறு அவ்வளோதான். சூப்பராக கொடுத்தாங்க. நம்ம அதை தான் எதிர்பார்த்தோம். நம்ம இதான் கொடுத்தோம். எப்படின்னா போன மாதம் என்ன கண்டினியூ பண்ணாங்க, ஏபியில் என்ன ஆடினாங்களோ அதே இந்த மாதமும் அதே ஏபியில் தான் நமக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அருமையான ஒரு மெத்தட். நம்ம அதனால தான் நம்ம சொல்கிறது ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுத்தோம் அது அப்படியே வருங்க, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு. ஏன்னா நான் வந்து நிறைய விஷயங்களை பார்த்து தான் கொடுக்குறேன். சும்மா நீங்கள் ரேண்டமாக கொடுக்கணும்னு நினைக்க வேண்டாம். நிறைய விஷயங்கள் நான் நோட் பண்ணுறேன், நோட் பண்ணி தான் கொடுக்குறேன். ஏன்னா நம்ம இதில் கெஸ்ஸிங் துறையில் இருக்கோம்னா அதில் நம்ம எப்படியாச்சும் நம்ம நல்லா இருக்கணும். இருந்தால் மட்டும்தான், ஓரளவுக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நம்பர் கொடுக்க முடியும். நிறைய அப்பைக்கப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம தொடர்ச்சியாக வந்து நம்ம இந்த இந்த அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்தில் வந்து அதிகமாக வந்து இதை பற்றி அப்டேட் பண்ணிக்கிட்டே வர்றதுனால தான் நம்ம இன்னமும் கரண்ட்டில் என்ன இருக்குங்கிறது, என்ன பொசிஷனில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா நம்மளால் முடியாது. ஏன்னா தொடர்ச்சியாக நம்ம கரண்ட்டில் இருந்துகிட்டே இருக்கோம். ஒவ்வொரு நம்பர் ஒரு நாள் தவறாமல் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் வேணால் நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா kl மருத்துவ பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு நாள் கூட தவறாமல் வீடியோ போட்டிருக்கோம். ஒரு நாள் கூட நம்ம வீடியோ போடாமல் இருந்ததே கிடையாது. காரணம் என்னென்னா அப்போக்கப்போ அப்டேட்டில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஈஸியாக வின்னிங் கொடுக்க முடியும் உங்களுக்கு, இல்லைன்னா கொடுக்கவே முடியாது. ஒரு நாள் அவுட் ஸ்டேட்டை போயிட்டோம்னாலே நமக்கு முடிஞ்சிச்சு சோழி. அடுத்த நாள் வந்து அதை நம்ம ஸ்டடி பண்ணி மறுபடியும் அதை மறுபடியும் ஃபுல்லாக கொண்டு வரதுக்கு ரொம்ப இதாயிரும். அதனால தான் நம்ம எப்பயுமே கரண்ட்டில் இருக்கிற கரண்ட் பொசிஷனில் என்ன இருக்கோ அதை நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். ரொம்ப முக்கியம். கரண்ட் பொசிஷனில் இருக்கிறது ரொம்ப அதிகமாக மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் நம்மளால் வின்னிங் எடுக்க முடியும். எப்படி ஆடுறாங்க என்ன மாதிரி அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, போன மாதம் என்ன ஆடுனாங்களோ அதுக்கு அப்படியே ஆடுவாங்க, அதை அப்படியே ஆடுவாங்க. நான் ஓப்பன் அதனால தான் இங்கே பாருங்க நான் எழுதியே கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. போன மாதம் நாலு நாலு ஒன்று ஆடுனாங்களா அது அப்படியே இதை வச்சு மேட்ச் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருக்கிறேன் நான். அதனால தான் நம்ம இங்கே பாருங்கள் அதை இங்கே எழுதிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டுன்னு ஆடுவாங்க அப்படிங்கிறத நம்ம ஓப்பனாக சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி ஆடுறக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குங்கிறது தெளிவாக சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு டபுள்ஸ் வருமானம் சொல்லவே வேணாம். நாளைக்கு வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு karunya ப்ளஸ்ஸு நீங்கள் கவனமாக பாருங்க. ஏன்னா போன வாரமே karunya ப்ளஸ் என்ன கொடுத்தாங்க, karunya சாரி karunya என்ன கொடுத்தாங்க அப்படின்னா போன மாதம் வந்து காருண்யாவெலாம் தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு கொடுத்தாங்க. தொள்ளாயிரத்தி அறுபது தான் karunya கொடுத்தாங்க, வேறு எதுவும் கொடுக்கல. தொள்ளாயிரத்தி அறுபது இது மட்டும் சிங்கிள்ஸாக போயிருந்துச்சு, பரவாயில்ல. அதுக்கு முதல்ல நம்ம கொடுத்ததெல்லாம் வந்து karunya டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க. நான் ஜீரோ ஜீரோ ஏழு யார் கொடுத்தாங்க, அவங்க தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாலு நாலு ஜீரோ யார் கொடுத்தாங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதுவும் அவங்க தான் கொடுத்தாங்க, karunya தான் கொடுத்தாங்க. ஏழு ஏழு ஜீரோவும் அவங்க தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி அதுக்கு முதல்ல ரெண்டு ரெண்டு ஏழு, இப்போ இது வந்து ரெண்டு ரெண்டு ஆறுன்னு இருக்குல்ல, இது இதுக்கு முதல்ல வந்து ஃபஸ்ட்டு போன மாதம் ரெண்டு ரெண்டு ஏழுன்னு யார் கொடுத்தாங்கன்னா karunya தான் கொடுத்தாங்க. karunya தான் போன ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு karunya அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன, ரெண்டு ரெண்டு ஏழு, இதுதான் முதல்ல அடித்தாங்க karunya. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஜீரோ ஜீரோ ஏழு அடித்தாங்க. அதுக்கப்புறம் தான் நாலு நாலு ஜீரோ அடித்தாங்க. சரிங்களா? அப்போ எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஆல்மோஸ்ட் பக்கம் பக்கமாக தான் நமக்கு நெருக்கி கொண்டு வந்திருக்கோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அப்போ நமக்கு இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு நம்ம என்ன சொல்கிறோம், ஓரளவுக்கு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உதாரணம் என்ன இருக்குது அப்படின்னா ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, ஜீரோ பதினொன்று. அப்போ இதுலேயே ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரிய வருது. சரிங்களா? இதே நம்பர் அடிக்கப்பட்டிருக்கு போன வாரம், அதுவும் karunya தான் அடிச்சிருக்காங்க. அவங்க என்ன அடிச்சாங்க, ரெண்டு ரெண்டு ஆறுன்னு இவங்க அடிச்சிட்டாங்க, அவங்க ரெண்டு ரெண்டு ஏழுன்னு அடிச்சிட்டாங்க. அப்போ மேட்ச் ஆகுது, எங்கேயோ மேட்ச் ஆகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அது மாதிரி இப்போ இன்றைக்கி நமக்கு என்ன எழுநூற்றி பதினேழு, அதுவும் நமக்கு டபுள்ஸு ஏழு ஒன்று ஏழு. ஓகேங்களா? அதுவும் நமக்கு டபுள் தான் இருக்குது. அப்போ நமக்கு அது போக ப்ளஸ் நமக்கு இன்றைக்கி ரெண்டு ரெண்டு ஆறு அதுவும் டபுள்ஸ் தான் இருக்குது அப்படிங்கிற அதை நீங்கள் முடிவுக்கு பண்ணிக்கோங்க. மேபி ஒரு வேளை டபுள்ஸ் அடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அது இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. யாருக்காச்சும் டபுள்ஸ் வருதுன்னா எடுக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. சரிங்களா? சரிங்க. மறுபடியும் ஆடனா என்ன தாங்க நம்பர் ஆடுவாங்க, திரும்ப திரும்ப அதே ஆடுற சொல்கிறீங்களே, என்ன ஆடுவாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு சொல்ல தெரியல. பட் இருந்தாலும் டபுள்ஸ் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நான் எது கொடுக்குறேன்னா எனக்கு வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆடனா நாலாம் நம்பர் ஆடலாம். என்னங்க சம்மந்தமே இல்லாமல் நாலு நம்பர் கொடுங்களேன், பெண்டிங்கே இல்லையே அப்படின்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெண்டிங் இல்லை. ஆனால் இருந்தாலும் நாலு நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். ஏன்னா நமக்கு என்ன ரெண்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிடுவாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும் நான் எதை வச்சு கொடுக்குறேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரெண்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் தான் கொடுப்பேன் எப்பயுமே. அதுதான் வந்திருக்கு மறுபடியும். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. பட் உங்களுக்கு எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, திரும்ப பழைய பழைய மாதிரி மறுபடியும் ரெண்டாம் நம்பரே அதே இடத்துல திரும்ப வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க போகிற போக்க பார்த்தாக்கா மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, போன வாரமாக ஆடுற மாதிரி ஆடிட்டு திரும்ப டபுள்ஸை எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்கன்னா, முதல்ல ரெண்டு ரெண்டுன்னு வச்சுருக்காங்க இல்லையா, அதே ரெண்டு ரெண்டை மேலே ரெண்டு கீழே ரெண்டுன்னு மாற்றி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா மேலே நான் மேலே ரெண்டு வச்சு கீழே நாலு வச்சாலும் மாறி தான் வரும். புரியுதுங்களா? அப்போ எப்படி பார்த்தாலுமே நமக்கு இவங்க நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்பை அள்ளி கொடுக்குறாங்கன்னு தான் தெரியுது. சரிங்களா? அதனால தான் நம்ம எப்படி கொடுக்குறோம் இருக்கான்னு பாருங்கள். அவங்க ரூட்லேயே போய் அவங்களுக்கு எடுக்கிற மாதிரி தான். சரிங்களா? இது வந்து எனக்கு அப்படி தான் தோணுது, நான் தான் நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக அவங்க இப்படி ஆடிட்டாங்கன்னா, நம்ம எதாவது சொல்லிட்டு இருந்தேன் என்ன சொன்னால், போன வாரம் மாதிரியே ஆடுற, நீங்கள் நேற்று வீடியோ பார்க்கலன்னா பாருங்கள். நான் எதாவது சொல்லியிருக்கேன்னா, போன வாரம் ஆடுனாங்களா, போன மாதம் ஆடுனாங்களா நாலு நாலு ஒன்று, அதையே திரும்ப ரிப்பீட்டடாக ரெண்டு ரெண்டு ஒன்றுன்னு ஆடணும் அப்படிங்கிறது நான் ஓப்பனாக சொல்லியிருந்தேன். போன வாரம் ஆடின மாதிரி ரெண்டு ரெண்டு ஒன்றுன்னு ஆடணும்னு எதிர்பார்த்தேன். பட் அதுக்கு பதிலாக என்ன பண்ணாங்க, ரெண்டு ரெண்டு ஆறுன்னு ஆடிட்டாங்க. அதை தான் நம்ம என்ன கெஸ் பண்ணுறோமோ அது மாதிரி தான் வருது. அப்போ இப்போ நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த ரெண்டாம் நம்பர் தூக்கி கீழே வச்சாங்கன்னா நம்ம அப்படியே ரெண்டு ரெண்டுன்னு வந்துடும். சரிங்களா? அப்படி கூட மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா நாலு ரெண்டை தூக்கி கீழே நாலாம் நம்பர் தூக்கி கீழே வச்சாங்கன்னா ரெண்டு நாலுன்னு வந்துடும். சரிங்களா? இது எப்படி பார்த்தாலும் நமக்கு டபுள்ஸ் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கு பி போர்டில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு ஏழாம் நம்பர் ரெண்டுக்கு ஏழுன்னு கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எனக்கு என்னமோ ஆல்மோஸ்ட் இந்த ட்ராவ் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. ஏன்னா எனக்கு அப்படி தான் வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா உங்களுக்கு ஏழுக்கு ரெண்டு அப்படின்னு ஆடுறக்கும் ரெண்டுக்கு ஏழுன்னு ஆடுறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட் தான். ஏன்னா இன்றைக்கி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ட்ரையல் நம்பர்லேயும் ஒரு ஒன்றாம் நம்பர் கிடச்சிருச்சு. அது போக ஏழு ஒன்று ஏழு அப்படிங்கிற ட்ரையல் நம்பரும் இருக்குது. நீங்கள் அதையும் கவனமாக பார்க்கணும். ப்ளஸ் காரோனியாவை பொறுத்த வரைக்கும் எப்படியுமே ட்ரா நம்பரை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஆடுறாங்க, நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பட் அந்த மாதிரி எதாவது ஆடுறாங்க அப்படின்னா கூட நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. போன வாரம் மட்டும்தான் நமக்கு ஆடாம விட்டுட்டாங்க. இது என்ன பண்ணாங்க, தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க. சரிங்களா? அப்போ நமக்கு அடுத்த வாரம் அதே மாதிரி ஆட மாட்டாங்க அப்படிங்கிறது நான் நினச்சேன். ஒரு வாரம் நம்மளை ஏமாற்றி அடுத்த வாரமும் திரும்ப அதே மாதிரி வரிசையாக வச்சாங்களா ஏழாம் நம்பரை திரும்ப திரும்ப இரநூத்தி இருபத்தி ரெண்டு ஜீரோ ஜீரோ ஏழு அந்த மாதிரி ஆடினாங்களா, அது மாதிரி திரும்ப ஆடிட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இருக்குதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. சரிங்களா? அப்போ நம்ம எதிர்பார்க்குறோம் அந்த மாதிரி. அப்போ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ரெண்டுங்கிற நம்பரும் கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடி நம்ம ஏழு ஒன்றுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றாம் நம்பர் எதுக்காக கொடுக்குறோன்னு உங்களுக்கே தெரியும். அது ஆல்மோஸ்ட் ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது ஃபஸ்ட்டில். ஏன்னா பத்தொம்போது இருபத்தி ஒன்று. சரிங்களா? எப்படியாவது ஒன்று மேட்ச் பண்ணுறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. சி போர்டில் கி போர்டில் ஏதாவது ஒரு போர்டில் வச்சு நமக்கு மேட்ச் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அது மாதிரி ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? ஏன்னா நம்ம ஒரே அடி அடித்து ரெண்டாம் நம்பர் தூக்கணும் பார்த்தீங்களா? நான் என்ன சொன்னேன்னா கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும். நான் பதினாலு இருபத்தொன்று பி பிசிலே இருக்குது. அதை தான் நான் சொன்னேன். நேற்று என்ன சொன்னேன்னா சொல்லும்போது அதாவது ஏ அதாவது ஏபி ஏ போர்டுலேயும் பி போர்டுலேயும் வந்து நாலாம் நம்பர் போன மாதம் அடித்தாங்க இல்லையா, அது அப்படியே ஒரு ரெண்டு நம்பரை கம்மி பண்ணி ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் பி போர்டில் ரெண்டாம் நம்பர் வைப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்திருக்கு. மாறி மாறி எதுவும் வைக்கல. நம்ம என்ன கெஸ் பண்ணோமோ அது மாதிரி அதே தான் இன்றைக்கி நான் என்ன கெஸ் பண்ணுறேன்னா அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே இந்த ஒன்றாம் நம்பர் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? அது மாதிரி இருக்குதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. சரிங்களா? A board and C board and B board அந்த மாதிரி மெத்தடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்போ சி போர்டு என்ன தான் வரும் அப்படின்னா எனக்கு ரொம்ப சிம்பிளுங்க, எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகணும். எதுக்கு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகணும்? எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த இடத்துல. ஏன்னா உங்களுக்கு ஆறுக்கு எட்டுங்கிறது எட்டப்பட நம்பர் தான் கொடுக்குறேன். புரியுதுங்களா? நம்ம ஆறுக்கு எட்டுங்கிறத எப்பயுமே பேசிக். சி போர்டை விட்டுருங்க. நீங்கள் எப்பயுமே சி போர்டை மட்டும் இந்த இந்த இப்போ போன மாதம் ஆடுனாங்க இல்லையா, போன மாதம் ஏழாவது மாதம் ஆடுனது எல்லாமே நீங்கள் சி போர்டை நல்லா கவனிச்சிங்கன்னா ஏபி தனியாக ஒரு மாதிரி ஒரு மாதிரி வின்னிங் நம்பராகவும் சி போர்டு மட்டும் ஒரு மாதிரி வரும். கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஏழு ஏழு ஆறு ஒன்பது ஏழு ஜீரோ இது இது டோட்டலாகவே வந்து சி போர்டு மட்டும் தனியாக நமக்கு அங்கே ப்ளே ஆகிருக்கு. அப்போது அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக சி போர்டுக்கும் இந்த ஏபி போர்டுக்கும் எந்த விதமான கனெக்டும் கிடையாது. இதை நீங்கள் தனியாக எடுத்துங்க, அது ரெண்டையும் தனியாக எடுத்துங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு மூணு எட்டுங்கிற சாரி எட்டு மூணுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே பெஸ்ட்டான சாய்ஸில் இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னா எட்டு மூணுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கணக்கில் வருதுன்னு எடுங்க. எனக்கு அந்த ஜீரோ கொஞ்சம் மேலே நம்பிக்கை இருக்குது. இதுக்குள்ளே தான் நாளைக்கு ஆடணும், ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ நான் நாளைக்கு என்ன தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னா எனக்கு தெரிஞ்சு நாலாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? எட்டாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? இல்லை மாற்று கருத்து இல்லை, இதுக்குள்ளே தான் எனக்கு வருது. இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் மேட்ச் ஆகணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு மூணாம் நம்பர் ஆடலாம், அவ்வளோதான். இதுக்குள்ளேயே ஆடிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு அதுதான் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர் தான். ஏன்னா காருண்யா ப்ளஸ்ஸாக பொறுத்து காருண்யா பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ட்ரா நம்பர் செட் பண்ணி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.